நல்லா மீன் சாப்பிடணும் போல் இருந்துச்சா, அதான் தூத்துக்குடி ஹார்பர் போய் நல்ல ஒரு வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு மூன்றரை நாலு கிலோ இருக்கும் அந்த மீன்.
நல்லா வெட்டுறதில்ல,
நல்லா இருக்குது, ஃப்ரெஷ் மீன்.
சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம், இருடா தாரேன்.
இது க்ளீன் பண்ணி தருவாங்க, அதுக்குள்ளே என்ன அவசரம்?
இந்தா இந்தா. ஆ சரி, தள்ளிக்கோ. அங்கெல்லாம் போகக்கூடாது, போ போ. இந்தா இவர் உள்ள ஒரு fish இருக்கு பாரு. சரி, இது வேணுமா? சாப்பிடு. எடுக்காதடா, போங்க.
இது குழம்பு வேணும்,
இந்தா இது சாப்பிடு. பிச்சு தரவா? இரு, இந்தா இரு, வெட்டி போடுறேன். ஆ
வெயிட் பண்ணு. தமிழ்
நீ வா, இந்தா சாப்பிடு. இருடா தாரேன்டா. இந்தா.
நல்லா தின்ன ஃப்ரைக்கு மாதிரி வெட்டுங்க. ஃபஸ்ட் டைம் வெட்டுறீங்க,
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வஞ்சரம் வெட்டுறது. போன வருஷம் சீலா வாங்கி வெட்டினோம்,
இது சூப்பராக வருதுல்ல?
நல்லா ஃப்ரெஷ்ஷு.
பரவாயில்ல, சூப்பர் ஃப்ரெஷ் இல்லை?
நீங்கள் பாரு, உனக்கு இல்லை இது.
டேய் உனக்கு இல்லை, இதை நாங்கள் குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு.
இந்தா இதை எடுத்துக்கோ, போ போ, அங்கே போ.
டேய் வாங்க போ. டேய் பெருசை தூக்கிட்டு போயிடாத.
டே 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 போடா. டே இப்போ போடா கிரேயோ, அடி வெளுத்த போகிறேன் போ. இந்தா
ரொம்ப கட் பண்ணுறீங்க.
அது அந்த ஃபின்ஸில் அது கட் பண்ணணும். வுடன் டேபிள் இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இதுக்கு வேறு வழி இல்லை, இப்படி தான் எடுக்கணும்.
சென்னையை விட தூத்துக்குடி மார்க்கெட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். சென்னை வந்து உங்களுக்கு நிறைய போட்டு போகுதுல்ல, அதனால் அது கொஞ்சம் சீப்பாக இருக்கும்.
ம்.
தூத்துக்குடி மார்க்கெட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். சுட சுட சோறு வச்சு ரசம், நல்லா மிளகு ரசம் ஊற்றி பார்க்கவே எம்மியாக இருக்கா?